இரு தினங்களுக்கு முன்பு என்னுடைய முகநூல் பக்கத்தில் அண்ணாமலை திராவிட முன்னேற்றக் கழகம் பற்றி கூறிய சில கருத்துக்களை பதிந்து இதுக்குள் ஏதோ உள்குத்து இருக்கிறது என்று சொல்லியிருந்தேன். ஆம், அண்ணாமலை திராவிட முன்னேற்றக் கழகத்தை தமிழகத்தின் நம்பர் ஒன் கட்சி என்றும் தமிழக மக்களில் நாற்பத்தி ஏழு சதவீத மக்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்ற ஒரே கட்சி என்றும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக மக்களுக்கு மத்தியில எந்தவிதமான எதிர்ப்பலையும் இல்லை என்றும் ஒரு கருத்தை கூறியிருந்தார். அவர் கூறிய இந்த கருத்தை கேட்டு பாஜகவினரே அதிர்ந்து போகும் அளவிற்கு அந்த கருத்து இருந்தது. அந்த கருத்தை நாமும் படித்துக்கொண்டு என்னவோ இதுல ஒரு சிக்கல் இருக்கிறதே என்று நினைத்தோம். அந்த சிக்கல் தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. ஆம், ஆட்டுகுட்டி வசமாக சிக்கி இருப்பதாக சொல்கிறார்கள். எண்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு நிலத்தை கிட்டத்தட்ட நாலரை கோடி ரூபாவுக்கு அவர் மிரட்டி வாங்கி இருப்பதாக புகார்கள் புகார்கள் எழுந்துள்ள நிலையில அதற்கு அவர் அதற்கு விளக்கம் சொல்லியிருக்கிறார். நான் இயற்கை விவசாயமும் மாட்டுப்பண்ணையும் வைப்பதற்காக என்னுடைய சேமிப்பு, என்னுடைய மனைவியுடைய சேமிப்பு, வங்கியிலிருந்து கடன் இவற்றையெல்லாம் வாங்கி அந்த நிலத்தை வாங்கி இருக்கிறேன். அந்த நிலத்திற்காக வேண்டி நாற்பது லட்சம் ரூபாவுக்கு மேல அரசுக்கு வரி வரி செலுத்தி இருக்கிறேன்னா அந்த பத்திரம் பத்திரம் வாங்கி இருக்கிறேன் என்றெல்லாம் சொல்றாரு. சொல்வதெல்லாம் இருக்கட்டும், நீ வரி கட்டி இருக்கிறா, உன்னுடைய கணக்கு, உன் மனைவியினுடைய சம்பாத்தியம் எல்லாத்திலையும் வாங்கி இருக்கிறாய். இவன் பிரச்சனை எதுவென்றால் எண்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த நிலத்தை நாலரை கோடி ரூபாவிற்கு எப்படி வாங்க முடிந்தது? இது மிரட்டல் மூலமே வாங்க வா இந்த வேலையை அவர் செய்திருக்க முடியும் என்று புகார்கள் எழுந்துள்ளதுனால ஆட்டுகுட்டி வசமாக சிக்கி இருக்கிறது. அப்படி சிக்கி கொண்டதினால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை தால்ஜா செய்வதற்காக ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழகத்தில் மிகப்பெரிய கட்சி என்ற அது உண்மையான விஷயம். அந்த உண்மையை இந்த ஆட்டுகுட்டி ஒரு காலமும் சொன்னதில்லை. இதற்கு எதிராகத்தான் பேசிக்கொண்டு வந்தது. இப்போ ஆட்டுகுட்டி சிக்கிக்கிட்டதுனால அந்த உண்மையை சொல்லி திமுகவிற்கு சோப்பு போட நினைக்கிறது.